நான் அவங்க நன்மைக்கு சொல்றேன். என்ன காரணம் தெரியுமா? இப்போ உள்ள ட- நடிகைகளே சொல்றாங்க, நான் வந்து என்னை தாயா நடிக்க சொன்னாங்க, நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ம் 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 ம்
காரணம் என்னன்னா பின்னால் வர டைரக்டர் ஒத்துக்க மாட்டாங்கிறது தான்.
ம் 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 ஐஸ்வர்யா ராஜேஷ் மேம தெரியுமா?
அதனால தான் கேட்டேன். ஆமா, அவங்களுக்கு இப்போ ஹீரோயின் சார்ஜஸ் இல்லை தெரியுமா?
தெரியுமா? அவங்களோட மொ அவங்களோட முதல் படம் அவங்க எதுல பண்ணாங்க தெரியுமா?
தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ஆஹ் உங்களோட சப்போர்ட் நிச்சயமாக இந்த படத்துக்கு தேவை. ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு, கண்டென்ட் ஓரியன்ட் படங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கடந்த காலங்களில் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. ஸோ அந்த மாதிரியான வரவேற்பு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நானும் இப்போதான் உங்க கூட சேர்ந்து தான் படம் பார்க்குறேன். எனக்கு உண்மையிலேயே நான் என்ன கதை கேட்டேனோ அந்த கதை இதில் இருந்திருக்கு. Rakshana ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இதில் இருக்கிற ரொம்ப நான் முதலே சொன்னேன் இல்லையா, எங்களை விட இதில் அந்த சின்ன பையனை நடித்தவன் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பான்னு, அப்படி ரொம்ப பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்கான். முக்கியமாக இசையமைப்பாளர் ரொம்ப பிரமாதமாக இசையமைச்சிருக்காங்க. எடிட்டர் சார் கரெக்டாக அதை அந்த கதையை மட்டும் எங்கேயும் போகாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கேமராமேன் சார் வரல, அவர் உண்மையிலே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எனக்கு எல்லாருக்குமே இந்த டயத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நான் உங்களையெல்லாம் பார்க்கையில உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குங்கிற நீங்கள் பேசும்போது எனக்கு ரொம்ப உங்களுக்கு ஆத்மார்த்தமாக நீங்கள் சொல்கிறீங்க ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அந்த பிடித்தலோட உங்களுக்கு என்ன உணர்வு இருக்கோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நீங்கள் தான். ரொம்ப சந்தோஷம். ஏதாவது கேள்வி இருந்தால் இயக்குனர்கிட்ட நீங்கள் கேட்கலாம்.
சார் டேரக்டர் சார், இந்த மாதிரி உண்மையில எப்படி இருக்கு? உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்குமா அந்த பேங்க் இந்த மாதிரி இந்த மாதிரி யாருக்கா தெரிஞ்சவங்க?
சார், நான் என்னுடைய ஊர் வந்து ராணிப்பேட்டை பக்கத்தில் ஒரு வில்லேஜ் சார். அங்கே என்னுடைய நண்பருக்கு ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் அது. அதை அந்த ஐடியாவை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் அதை கதையாக பண்ணோம். அது ஒரு கான்ஃப்ளிக்ட் ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ அது கதைக்கான ஒரு கான்ஃப்ளிக்டாக எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இது நிச்சயமாக எல்லாத்துக்கும் சொல்லணும்னு தோணுச்சு. அதன் அடிப்படையில் தான் கதையாக பண்ணோம்.
படத்துல ஜெயிச்சாங்க, நிஜத்துல அவர் ஜெயிச்சாரா?
அது ஸ்டில் போராடிட்டு இருக்காங்க.
இன்னும் போராடி.
ஆமாங்க சார். சார், இப்போது நம்ம மூலப்பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம காப்பி வந்து போட்டு வாங்கலாம் இல்லைங்களா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில். ஸோ அந்த மாதிரி வந்து போலியாக எடுத்து பண்ணது தான் இது. எல்லாமே ஃபோர்ஜரிங்கிறது தான் நம்ம கதையை. எல்லாமே ஃபோர்ஜரி அப்படிங்கிறது தான் நம்ம
டைரக்டர், படத்துல வந்து விவசாயம் மோஸ்ட்லி விவசாயி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சார்.
அவங்க வந்து அடிக்கிறாங்க, லோன் தருவாங்க, இது பண்றாங்க.
சார்
கோர்ட்ல ஒரு விவசாயி வாதாடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டையும் கொண்டு வந்திருக்கீங்க நல்லா படி அதெல்லாம்.
Yes yes sir
ஆனா கடைசியா அந்த குழந்தைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கும் பொழுது அவங்க அப்பா பேச இதாக பேசும்போது டைலாக் பேசுவாரு, பின்னாடி வந்து அக்பரும் சிவாஜியும் காமிச்சிருப்பீங்க.
yes sir.
ஏன் அம்பேத்கரை காட்ட மறந்துட்டீங்க?
சார் ஆக்சுவலாக என்னன்னா அது எதுவும் பிளான் பண்ணதில்லை சார். நாங்கள் வந்து
அதுக்கு கீழேயும் பாத்தீங்கன்னா முகலாயர் தான் போட்டிருப்பீங்க.
சார் என்னன்னா இல்லை, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
எந்த இடத்துலயுமே அம்பேத்கரை காட்ட
நாங்கள் வந்து அந்த லொக்கேஷன் வந்து திடீர்னு போய் எடுத்தோம். நாங்கள் எதுவுமே ப்ரீ பிளான் கிடையாது. அந்த ஸ்கூல் வந்து ஒரிஜினல் ஸ்கூல், அது அது யதார்த்தமாக இருந்தது ஆல்ரெடி. நாங்கள் எதுவுமே பிளான் பண்ணல. அங்கே இருந்த ஸ்டிக்ஸு பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து ஆல்ரெடி ஒட்டி இருந்தது. உண்மையான ஸ்கூல் அது. ஸோ அங்கே ஷூட் போனால் அந்த அந்த ஃப்ரேம் நல்லா இருக்கிறதுனால அந்த ஆங்கிள் ஃபிக்ஸ் பண்ணோம். நிச்சயமாக எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது சார்.
ஸ்கூலு எல்லாமே ஓகே. ஆனா இங்க கல்வி கண் திறந்த காமராஜர் போட்டோ கூட வைக்க மறந்துட்டீங்களேன்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா இரண்டு பேர் தான் மிகப்பெரிய ஆட்கள்.
சார்
எல்லாருக்கும் கல்வி வேணும்னு போராடினவங்க. அக்பர், சிவாஜி இவங்கெல்லாம் வந்து வரலாற்றுல இருக்கிறாங்க தவிர நம்ம கல்வி மிக முக்கியம், அடுத்த க- தலைமுறைக்கு கடத்த போறோம்னு சொல்றோம்ல, அது எவ்வளவு முக்கியமான இடமா இருக்கு. அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டீங்களோன்னு தோணுது.
சார் நிச்சயமாக அது வந்து எங்கள் ஆர்ட் டைரக்டரோ நாங்களோ பிளான் பண்ணதில்லை. ஒரிஜினல் ஸ்கூலில் ஒட்டி இருந்தது ஆல்ரெடி. அந்த இடத்த நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். நிஜமாக நாங்கள் வந்து எந்த இன்டென்ஷனோட அதை நாங்கள் பண்ணல
சார். கோர்ட்டு காட்சிலாம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கோர்ட்டுக்குலாம் எங்க ஸ்கிரிப்ட் எப்படி இது பண்ணீங்க? நேரில் போய் யாரை இது பண்ணீங்களா?
சார். எங்
ஏன்னா சினிமாத்தனமான கோர்ட்னா அது வேற மாதிரி இருக்கும். இந்த படத்துல வந்து கோர்ட்டு அந்த இது இதெல்லாம் ரொம்ப இயல்பா இருந்தது.
சார் சார் என்னோட நண்பர்கள் சில பேர் வக்கீலாக இருக்காங்க. என்னோட நண்பர்கள் சில பேர் வக்கீலாக இருக்காங்க. அவங்களோட சின்னதாக ஒரு டிஸ்கஷன் பண்ணோம். அவங்க கொடுத்த ஐடியா படி தான் ஆர்ட் டைரக்டர்கிட்ட சொல்லி பண்ணோம் சார்.
இந்த கதைக்கு Vidharth தான் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? அவரு
சார் நாங்கள் அவரோட கடந்த கால பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த கதையோட கேரக்டரைசேஷன் அந்த கன்னியப்பன் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு சில டீட்டெயில் பண்ணும்போது தெரிஞ்சுது இதுக்கு வந்து கண்டிப்பாக பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுற ஒரு ஆக்டர் தேவைன்னு. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்குறப்போ சார் முதல்ல இருந்தார். ஸோ சாரை முயற்சி பண்ண அன்பழகன் தான் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். சாரு கிடைச்சதுனால நாங்கள் அடுத்த ஆப்ஷனுக்கு போகலாம் சார். ஏன்னா சரியான ஆப்ஷன் இது.
சார், இந்த மாதிரி இந்த மாதிரி கேஸ்ல கீழ்கோர்ட்டு இவ்வளோ பெரிய ஃப்ராட் பண்றவங்க கீழ்கோர்ட்டோட நின்ற மாட்டாங்களே. அடுத்து இதே பாருங்க, சுப்ரீம் கோர்ட்டு போறேங்கிறாரு.
எஸ் சார், எஸ் சார். நாங்கள் வந்து இதோட கதையை முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட்டுக்கு பண்ணுவோம்.
பார்ட் டூவில் வருது.
Yes sir,
அதாவது சின்ன பட்ஜெட் படம், ஆனா ஹீரோ வந்து கொஞ்சம் பெரிய ஹீரோ.
yes sir, yes sir,
ஆனா சமீபத்துல இப்போ ரெண்டு நாள் முன்னாடி கூட ஒரு வெப்சீரிஸ் ஒன்று வந்துச்சு.
yes sir.
அப்ப நல்லா எடுத்துருந்தீங்கன்னு கேட்டதுக்கு ஹீரோ தலையீடு இல்லை சார், ப்ரொடியூசர் தலையீடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த படத்துக்கு அந்த மாதிரியான தலையீடு ஹீரோ கொடுத்தாரா?
அதான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன்னா சந்தோஷம் தான்.
சார், அதே மாதிரி ஹீரோயின் ரொம்ப
இருந்ததா இருந்ததா தலையீடு? அந்த மாதிரி நீங்க எடுத்த நீங்க நினைச்ச கதையை எடுத்தீங்களா?
இல்லைங்க சார், எனக்கு எனக்கு முழு சுதந்திரம். இல்லை சார், முழு சுதந்திரம் இருந்தது. கதை விஷயத்தில் வந்து எனக்கு யாரோட தலையீடும் இல்லை. அது தயாரிப்பாளராகட்டும், நடிகர்களாகட்டும், மற்ற தொழில்நுட்ப கலைஞராகட்டும், யாரோட தலையீடும் இல்லை. நான் நினச்சது எடுக்க முடிஞ்சது. அதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. எனக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்த அனைவருக்கும் நன்றி சார்.
வக்கீல்கிட்ட கன்சல்ட் பண்ணேன்னு வக்கீல்கிட்ட கன்சல்ட் பண்ணேன்னு
ஆ சார்
பெரிய ஒரு பிழை இருக்கு தெரியுமா உங்க கதையில?
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
மதர் பத்திரம், தாய் பத்திரம் இல்லாம எங்கேயும் எதுவும் நடக்காது.
இல்லை சார், அதான் தாய் ப சார் தாய் பத்திரம் தொலைஞ்சிச்சுன்னா நம்ம காப்பி அப்ளி காப்பி அப்ளிகேஷன் வாங்குறோம் இல்லைங்களா?
என்னதான் ஆமா, அதுங்க இல்ல இல்ல தாய் பத்திரம் இல்ல இல்ல நடக்கிறது பத்து வருஷத்துக்குள்ள நடக்குது, இல்ல மூணு வருஷத்துக்கு நடக்குது.
அதை நம்ம வந்து சார் பதிவாளர்
அதை எப்படி தொலைஞ்சு போகும்?
சார் தொ அது இல்லை இல்லை சார்,
தொலைஞ்சு போகும்னா இவரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இல்லை சார், இவரோட பத்திரம் தொலைஞ்சு போகலை. நான் பொதுவாக ஜென்ரலாக சொல்கிறேன். பொதுவாகவே ஒரு தாய் பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம வந்து காப்பி அப்ளிகேஷன் வாங்கலாம் இல்லைங்களா?
பொதுவா இல்ல, கதைப்படி நான் கதைப்படி நான் சொல்றேன், இவரு தான் தொலைஞ்சின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இல்லை சார், இவரோட அப்ளிகேஷன் தொலைல, இவரோட பத்திரம் தொலைவே கிடையாது. இவரோட பத்திரம் தொலைல, இவரோட பத்த இவரோட பத்திரத்தை ஃபோர்ஜரியா வேற ஒருத்தர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல இருந்து காப்பி அப்ளிகேஷன் எடுத்து,
அப்புறம் எப்படி இவ்வளவு தில்லுமுல் நடந்துச்சு சார்? அதுல வந்து மதர் பத்திரம் கேட்பாங்க சார்.
அதான் சார் காப்பி அப்ளிகேஷன் எடுத்துக்கலாம் சார்.
இல்ல இல்ல இவரு இவரு கொடுத்துக்கணும்.
தாய் பத்திரம் தொலைஞ்சு போனாவோ காணாம போனாவோ நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல இருந்து அதோட காப்பி அப்ளிகேஷன் எடுக்க முடியும்.
இல்ல இல்ல
இது எல்லாமே ஒரு பெரிய கார்பரேட்டு அவங்க பண்ண ஊழல் ஸ்கேமு. அப்படி பண்ணும்போது அவங்க ஈஸியாக எடுத்துக்கலாம்
அதில் எந்த ஊழல்னாலும் இல்ல இல்ல இப்ப எந்த ஊழல்னாலும் ஒன்றும் நடக்காது. இல்லைங்க சர்டிஃபிகேட் வேணுமா, அது வேணும், பட்டா வேணும், ஆதார் கார்டு வேணும், இவ்வளோ இருந்தா தான் நடக்கும். சும்மா எல்லாம் லோன் கொடுக்க மாட்டாங்க.
சார். இப்போ இல்லை இல்லை சார், நான் சொல்லிடுறேன் என்னன்னா, இப்போ ஒரு ஒரிஜினலாக இப்போ என்னுடைய வீட்டு பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னா நான் வந்து தாய் பத்திரம் இல்லைனாலும் சரி காப்பி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் எடுக்க முடியும். இது ரியாலிட்டி. அப்படி இருக்கிறப்போ அந்த பர்டிகுலர் நபர் வந்து யாரு, பேங்க் மேனேஜர் தான் அந்த ஃப்ராட் எல்லாமே பண்றது. அவரு தான் வந்து அந்த லோனும் கொடுக்கறது.
இல்ல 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 தாய் பத்திரம் இல்லாம ஒண்ணும் நடக்காது சார்.
பேங்க் மேனேஜர் தான் வேற யாரோ
டாக்குமெண்ட் ஃபோர்ஜரி பண்ணா தாய் பத்திரத்தை ஏன் ஃபோர்ஜரி பண்ண மாட்டாங்க?
இல்ல இல்ல இல்ல
சார், பேங்க் மேனேஜர் தான் லோன் லோ
இல்ல நீங்க
சார், ஹீரோயின் ரொம்ப அழகா இருக்காங்க. படமா ஒன்னே முக்கால் மணி நேரம் தான். இன்னொரு ரெண்டு டூயட் விட்டுருக்கலாமே. Vidharth கேட்கலையா?
சார் அது என் கதைக்கு தேவைப்படல சார், அதுக்காக தான்.
கதைக்கு தேவைப்படல, ஆனா எங்களுக்கு தேவைப்படுது.
ஆமாங்க சார்.
இன்னும் நல்லா இருந்துச்சு படம்.
சார் நான் அடுத்த படத்தில் ட்ரை பண்றேன் சார்.
அதுவும் பார்ட் டூவா? சார், Vidharth sir,
வா, நீங்க வாங்க
Thank you thank you sir.
கேளுங்க, இன்னொரு பாட்டுக்கு எங்களை எல்லாம் ஃபீல் பண்ணுது. படம் ரொம்ப நல்லா இருக்கு சார்.
Thank you.
Tarun மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு.
ஆ தலைவா,
அப்புறம் இன்னும் கொஞ்சம் பாட்டு சார் பிரமாதமா இருக்கு.
நன்றி நன்றி நன்றி. ஸோ முன்னாடி
பரபரங்கிற மாதிரி நமக்கு ஒரு சாங்கை போட்டு கொடுங்க.
இல்லை இல்லை இப்போ அ- அயோத்தி வந்து எவ்- எப்படி ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுச்சோ, கண்டிப்பாக இந்த படமும் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணும்.
ஆமா,
மக்கள்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அந்த நம்பிக்கை.
இல்ல மைனா மாதிரி ஒரு படத்துல அவ்வளவு சாங் அவ்வளவு இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுவும் அவேர்னஸ் கிரியேட் பண்ண படம் தான். ஸோ நான் அதை தான் படம் சூப்பரா இருக்குது. இன்னும் ரெண்டு சாங் இருந்தா என்ன மாதிரி ரசிகர்களுக்கும் கொஞ்சம்
க- நன்றி நன்றி.
இன்னும் மியூசிக் இந்த லாஸ்ட் சீன்ல ரொம்ப எமோஷனல்,
எனக்கும் பிடிக்கும்.
பார்ட் டூவில் போட்டுருவோம்.
அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
ஏன்னா படம் இன்ட்ரோலுக்கு மேல நல்ல அருமையான வேகம் ஸ்டார்ட் பண்ணுது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அந்த மாதிரினாலும் ஓரளவு வேகம் வருது.
நிச்சயமான
இசை இன்னும் கொஞ்சம் கொடுத்திருந்தா
தூக்க முடியாது. என்னன்னா ஃபுல்லாக டயலாக் போயிட்டு இருக்கு. டயலாக் ஓரியன்டாக போயிட்டு இருக்கும்போது அதுக்கு மியூசிக் கொடுத்தோம்னா டயலாக் அடிவாகும். ஸோ அதனால அது மோஸ்ட்லி அதை அண்டர் பிளே தான் பண்ணியிருக்கோம். ம் ஆ
ஜெய்பீம் படத்துல ஃபைனல் ஜட்மெண்ட் கொடுத்து முடிஞ்சு மலையில நடந்து வருவாரு.
okay okay okay
emotion மட்டும் தான் இருக்கும், மியூசிக் மட்டும் தான் இருக்கும், இசை இருக்கும் இருக்காது.
okay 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 try பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் அடுத்தது.
சார், நான் பார் கவுன்சில் வக்கீலா வந்து ஏன் தினந்தோறும் நான் செலக்ட் பண்ணீங்க? என்ன நல்லா இருந்தது, என்ன காரணம் உங்களுக்கு?
சார் அது ஆ அது என்னன்னா இல்லை இல்லை அப்படி இல்லை சார்.
ஏதாவது ஒரு
நான் எங்கள் ஊரில் ஒருத்தர், நான் வாலாஜாப்பேட்டை, வாலாஜாப்பேட்டில் அந்த மாதிரி ஒரு நிஜமாக ஒரு வக்கீல் இருக்கார். அவரோட கேரக்டரைசேஷன் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ரெகுலர் லாயருக்குள்ளே அடங்க மாட்டார் அவர். அவரை பற்றி சில விஷயங்கள் ஓப்பனாக சொல்ல.
கோர்ட்டு சீன் கூட ஹீரோயிசத்தை உயர்த்துறேன்னு சொல்லி ரொம்பலாம் வைக்காம ரொம்ப அழகா என்ன பண்ண முடியுமோ ஒரு படிக்காதவர் கொஞ்சமா படிச்சவங்களால என்ன பண்ண- அதை அருமையா பண்ணிருக்கீங்க.
நன்றி சார், நன்றி.
இல்ல சார், இப்ப ஸ்டோரி சொல்லும்போது வந்து சொல்லியிருப்பாங்க. இப்ப நீங்க உள்ள போயிட்டு எல்லாரும் எல்லா ரிகவரி பண்றீங்க, அதெல்லாம் சாத்தியமா?
வாங்க பாயிண்ட் வாங்க.
ஏன்னா ஒரு பேங்க்ல வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வரும், அதெல்லாம் சாத்தியமா? ஏன்னா இப்ப நாங்களே கேட்கிறோம், என்ன கேட்கிறோம்னா
இல்லை, உங்க கேள்வி எனக்கு இருந்தது.
கேட்டு கேட்டு வாங்க.
உங்க கேள்வி உங்க கேள்வி எனக்கு இருந்துச்சு. அப்போ நான் உண்மையிலே பாதிக்கப்பட்டவரை நான் ச- நான் சந்திச்சேன். அப்போ அவர்கிட்ட இருந்து நான் கேட்டபோது அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் சொன்னது வந்து எனக்கு, அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், எனக்கு முத முத லொக்கேஷன் போகும்போது அவர் தான் வண்டி ஓட்டினார். அவருடைய இதுல இருக்கிற முக்கால்வாசி அவரோட உண்மை சம்பவம் அவர் லைஃப்ல மாட்டி. ஆனால் இன்னும் அவர் வெளில வரல. இன்னும் அதுக்கான மா அந்த லோன் போராடிக்கிட்டு கா காசை கட்டிட்டு இருக்காரு.
போராட்டம்
அப்படிங்கையில அது பாதிக்கப்பட்டவனே சொல்லும்போது என்ன என்ன அது அதுக்கு மேலே என்கிட்ட இல்லை.
அது டொனேஷன் மேட்டர் சொல்லியிருப்பீங்க. டொனேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து அது அது மாதிரி ஒரு குக்கிராமத்துல வந்து அவ்வளவு டொனேஷன் வாங்குற ஸ்கூல் ஏதாவது இருக்கா?
இருக்கு
இருக்கு.
ஏன் நான் ஏன் கேட்கிறேன்னா, நீங்க மூணு லட்ச ரூபாய் டொனேஷன் கேட்கறீங்க, மூணு லட்ச ரூபாய் டொனேஷன் கேட்கறீங்க, அதுக்கப்புறம் ஃபீஸ் கேட்கறீங்க. ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களும் அடுத்தடுத்த மக்களும் இருக்காங்க, அவங்களும் எப்படி பண்ணுவாங்க? அதனால தான் காப்பீடு போயிட்டீங்களோ கவர்மெண்ட்?
சார். அந்த அந்த மாதிரியான ஒரு சில ஸ்கூல் இருக்கு, அதை நம்ம வெளியே காட்டுன்றதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணது.
டைரக்டர் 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 கவர்மெண்ட் ஸ்கூலா?
ஒரு சில ஸ்கூல் அந்த மாதிரி இருக்குங்க சார். அதுக்காக இல்லை இல்லை சார், கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லை, கவர்மெண்ட்
நீங்களே கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லாம மத்தவங்க கொண்டு போய் சேர்க்கணும்னா எப்படி?
இல்லை சார். எப்படி சார்?
நீங்க படிச்சது
முன்ன வந்து ஊருக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்தது,
கிளைமேக்ஸே கவர்மெண்ட் ஸ்கூல் தானே.
ஆ சார் இல்லை, அந்த சார் சொன்னாங்களே அந்த மூணு லட்ச ரூபாய் டொனேஷன் வாங்கின ஸ்கூலு.
அதான் சொல்ல
எஸ் சார், நான் படிச்சது கவர்மெண்ட் ஸ்கூல்.
இல்ல, நீங்க படிச்சது கவர்மெண்ட் ஸ்கூலான்னு கேட்டேன்.
Vidharth சாரை செலக்ட் பண்ண காரணம் என்ன சார்?
ஆனா இப்போ எங்கேயுமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல அவ்வளவு பெரிய அளவுக்கு சேர்க்க மாட்டாங்க. அவர் சொன்ன மாதிரி என் பசங்க போய் சேர்க்கணும்னா சிபிஎஸ்சியோ இங்கிலீஷ் மீடியம் தாண்டி இப்ப சிபிஎஸ்சி வந்துருக்கு, இந்த இதுதான் வருது. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருங்கன்றதுக்கான ஒரு விழிப்புணர்வு படமா கூட எடுக்க சொல்ல வரீங்களா?
ஆ சார், ஆக்சுவலாக என்னன்னா இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் எங்கேயும் வந்து பணம் டிமாண்ட் பண்ணுறதோ இந்த மாதிரி வந்து அட்மிஷனுக்காக வந்து கோரிக்கை வைக்கிறதோ எதுவுமே கிடையாது. ஸோ அங்கே யார் வேணா படிக்கலான்ற ஒரு வசதி வாய்ப்பு தான் நம்மளுக்கு இருக்குது. இப்போ வந்து நல்லபடியாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது நம்மளுக்கு வந்து வெளியே காட்டணும் சொல்லணும் அப்படின்னு ஒரு இன்டென்ஷன், அதனால தான் அதே சொல்லியிருக்கோம்.
சார் Vidharth சாரை செலக்ட் பண்ண காரணம் என்ன?
இதான் சார்.
அவரு ஒரு சட்டை ஒரு லுங்கி கொடுத்தா கடைசி வரைக்கும் நடிப்பாரு சொல்லிட்டு நம்பிக்கையில பண்ணீங்களா, இல்ல அவர் ஏத்துக்கினாரா?
சார், நான் தான் முதல்ல சொன்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து நிச்சயமா இந்த கேரக்டருக்கு பெர்ஃபார்மன்ஸ் அவசியன்றது நான் கேரக்டரைசேஷன் பண்ணும்போது நினைச்சிட்டேன். ஏன்னா இதுல வந்து அவ்வளோ வலிகள் வேதனைகள்லாம் இருக்கு. அது எல்லாமே சின்ன சின்ன நுணுக்கமான அந்த முக அசைவில், கண்ணுல, சின்ன சின்ன பாடி லாங்குவேஜ்ல இதெல்லாம் காட்டணும். இதுக்கு வந்து கை தேர்ந்த ஒரு நடிகர் எனக்கு தேவைப்பட்டாங்க. ஆமா, அது வந்து நிச்சயமா வந்து இவருடைய கடந்த கால படங்கள்ல ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த இருகப்பட்டிலே பார்த்துருப்போம். அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாசம் கழிச்சு தான் நான் வந்து சாரை புக் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி நிறைய படங்கள்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பேசப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இவர் கிடைச்சா நல்லா இருக்குன்றதுனால தான் நான் முயற்சி பண்ணேன். நல்ல வேலையா எனக்கு கிடைச்சிட்டாரு.
இல்ல சார், கடைசி விவசாயி படத்துக்கு அப்புறம் கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு விவசாயிகள் மேல ஒரு மதிப்பு ஒரு இதா இருந்தது. இன்னைக்குள்ள விவசாயிகளுக்கு என்ன தேவைப்படுது? நீங்களாம் ராணிப்பேட்டை வேலூர்லாம் போயிருப்பீங்க, அவங்க நிலைமை எப்படி இருந்தது? அதை பத்தி
புரியல.
கடைசி விவசாயி படத்துக்கு அப்புறம் கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு விவசாயம், விவசாயிகள் மீது ஒரு பரிவு ஏற்படுது. நீங்க வந்து இந்த படப்பிடிப்புக்காக வேலூர் ராணிப்பேட்டை எல்லாம் போனீங்களா? அங்கெல்லாம் விவசாய நிலைமை எப்படி இருக்கு?
இல்லை, நான் ஃபர்ஸ்ட் மொத மொத போனதே ஒரு விவசாய நிலத்துக்கு தான்.
விவசாயிகள்
நம்ம விவசாயம்னு பார்க்கும்போது நான் பார்த்த போதெல்லாம் அந்த வேஷ்டியை வந்து உறிஞ்சி கட்டிக்கிட்டு தலப்பா கட்டிக்கிட்டு அப்படி தான் நான் பார்த்துருக்கேன் நான் என்னுடைய ஊரில். ஆனால் இங்கே பார்க்கும்போது அவர் உள்ள அந்த அன்றாய ஜட்டி, அந்த பாக்ஸர் அதை போட்டுக்கிட்டு சின்ன யங்ஸ்டர் பசங்க அவங்க காலையில் வந்து என்னெல்லாம் நாற்று நடணும் அதை நடலாம் நட்டிட்டு பதினோரு மணிக்கு பைக் எடுத்துட்டு படம் பார்க்க போகிறது, வெளில போகிறது.
பாக்ஸ்
இந்த காலையில் ஆறு நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்து ஒரு பதினோரு மணி வரை வேலை பார்த்து போயிடுறாங்க. இது ரொட்டீனா. அது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அப்போ வந்து நம்ம நாம விவசாயம் பார்க்கும்போது என் கண்ணில் தெரிகிறதெல்லாம் ஒன்று அப்பா மாமா தாத்தா அப்படி பார்த்துருக்கோம். ஆனால் நான் அந்த ஊரில் பார்க்கல ஒரு இருபது வயசு பையன் இருபத்தி ரெண்டு வயசு பையன்லாம் விவசாயம் பார்க்குறான். ஆனால் வேற வேலைக்கு போகிறானா இல்லை வெளியில் போய் ஜாலியாக இருக்கானான்னு தெரியாது. ஆனால் பதினோரு மணி வரை பார்த்தீங்கன்னா அந்த வேலையை பார்த்துட்டு போகிறான்.
அதாவது குத்தனார் வேலையை விட நாற்று நடுற வேலைக்கு சம்பளம் அதிகம்.
அது எனக்கு புதுசாக இருந்தது.
அது உங்களுக்கு தெரியும்,
அதான் தெரியாது.
விவசாயம் இருந்தா தெரியும்.
ம்
கதாநாயகிக்கு ஒரு கேள்வி, நீங்க பாக்குறதுல இளமையா இருக்கீங்க,
வாங்க.
ஏன்
தமிழ்
Vidharth சார்,
இத சொல்லுப்பா.
தெரியுமா? உங்களுக்கு தான்
செகண்ட் ஹாஃப்ல வந்து நீங்க அடி
சார்.
என்னப்பா?
நீங்க வந்து அடிமையில
தெரியுமா?
ஆ, தமிழ் தெரியுமே, சொல்லுங்க.
மேடம்.
யூத்தா இருக்கீங்க,
ஆமா, யூத் தான்.
நான் இல்லைன்னு சொல்லல.
ஆமா
ஒரு குழந்தைக்கு தாயா நடிக்கிறத ஒத்துக்கிட்டு இருக்கீங்களே, அடுத்த படத்துல டேரக்டர் இருந்தாரு என்னமா போன படத்துல இப்படி ஒத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்பாங்களே.
ஆமா, போன அடுத்த படத்துல கேக்கல.
அடுத்த படத்துல போன படத்துல தாயா இருந்தீங்களே என்னம்மா அப்படின்னு கேட்க மாட்டாருன்னு கேட்குறேன்.
ஆமா,
ஆமா, ஏன்னா அடுத்து அப்படி டேரக்டர்ஸ் இருக்காங்க இப்போ.
இல்ல நான் அடுத்த படம் பண்ணிட்டேன், அது ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு தெரியும்.
யோ இரியா எவன்
ஆனா அந்த டைரக்டர் இது வரைக்கும் கேட்டது இல்ல.
யார் யா நீ போல வச்சுங்க. நான் அவங்க நன்மை சொல்றேன். என்ன காரணம் தெரியுமா? இப்போ உள்ள நடிகைகளே சொல்றாங்க, நான் வந்து என்னைய தாயா நடிக்க சொன்னாங்க, நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ம் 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 ம்
காரணம் என்னன்னா பின்னால் ஒரு டேரக்டர் ஒத்துக்க மாட்டாங்கிறது தான்.
ம் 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 ஐஸ்வர்யா ராஜேஷ் மேம தெரியுமா?
அதனால தான் கேட்டேன். ஆமா, அவங்களுக்கு இப்போ ஹீரோயின் சார்ஜஸ் இல்லை தெரியுமா?
தெரியுமா? அவங்களோட மொ அவங்களோட முதல் படம் அவங்க எதுல பண்ணாங்க தெரியுமா? தெரியுமா?
சொல்றதை கேளுங்க.
அவங்க வந்து காக்க முட்டையில இல்ல இல்ல அவங்க வந்து
இன்னைக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்ச படங்கள் அஞ்சு படங்கள் வெளிவராம இருக்கு. காரணம் இதுதான்.
இல்ல, பட் அவங்களுக்கு ஒரு பேர் வந்துருச்சுல. சரி அண்ணே, நான் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அண்ணே, நான் பேசவா?
பேர் வந்துச்சுமா, படம் வந்துச்சா?
நீங்க பேசுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க பேசுங்க,
இல்ல நீங்க பேசுங்க.
நான் பேசவா?
சரி, ரெண்டு பேரும் பேசுங்க போங்க.
சொல்றது என்ன, உங்களுக்கு அந்த ஃபீலிங் இல்லைன்னா விட்டுருங்க.
ஆ சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
இல்லண்ணே, என்னன்னா இது வந்து இங்க இருக்கிற நீங்க வச்ச ஒரு ஸ்டீரியோ டைப் தான் எனக்கு தெரியுது. இந்த ஹீரோயின் இப்படி ஒரு படம் பண்ணிட்டாங்கன்னா, அம்மா கேரக்டர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த படம் அம்மா கேரக்டரே பண்ணிட்டு இருப்பாங்கன்னு இங்க வச்ச ஒரு ரூல் மாதிரி எனக்கு தெரியுது. ஆனா அது ரூல் உடைக்கிறதுக்கு, ஆனா அது அந்த ரூல் உடைக்கிறதுக்கு சினிமா யாராவது எல்லாரும் தானே. சோ அந்த ரூல் உடைக்கிறதுக்கு யாராவது வரணும்ல, அதுல ஒரு ஆள் நான் தான்.
மேடம், அதே மாதிரி Vidharth கூட நடிச்ச ஹீரோயின்லாம் Vidharth சார் அப்படியே இருந்தாலும் அவர் ஒரு ஹீரோவா எங்க ஹீரோ அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவர் கூட நடிச்ச ஹீரோயின்லாம் பெரிய ரேஞ்சு போயிட்டாங்க. அந்த சென்டிமெண்ட் தான் உடனே இந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா?
இல்ல அத பத்தி எனக்கு சத்தியமா தெரியாது. சார் சொல்லிதான் எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும்.
இல்ல, உங்களுக்கு அதுக்கான சாமுத்திரிகா லட்சணம்லாம் இருக்குது, பெரிய ஹீரோயினாவும் வாழ்க்கை.
ஆ
ஜோசியம்
thank you thank you.
இதான் சார், படம் நல்லா இருக்கு, நல்ல கதை. பிசினஸ் எப்படி இருக்கு? தேட்டர் கிடைச்சிருக்கா? நல்லா வித்துருக்கா?
ஆ கிட்டத்தட்ட அது எங்க எங்க தலைவர் தான் சொல்லணும்.
ஓடிடி தான் இது பண்ணிட்டீங்களா? எவ்வளவு தேட்டர் போட்டீங்க?
நானும் உங்க கேள்வியோட வாங்க, சொல்லுங்க தலைவா.
எஸ் சார், எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த தேட்டர்லாம் கிடைச்சிருக்கு.
எவ்வளவு தேட்டர் போடுறீங்க?
நியர்லி எயிட்டி தேட்டர் கிட்ட போட்டிருக்கோம் சார்.
எட்டு தேட்டர்னா கம்மி இல்லையா சார்? ஒரு நல்ல படம், நல்ல கதை, நல்லா போது ஏன், என்ன காரணம், ஏன் தேட்டர் இவ்வளவு கம்மியா கிடைச்சு?
இல்லை சார், அடுத்தடுத்த நாட்களில் அதுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும்னு நினைக்கிறேன் சார்.
சார் டேரக்டர் சார், அதே மாதிரி அண்ணனை கூடவா அப்பான்னு அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க. ராணிப்பேட்டை பக்கம் என் பாப்பா அந்த சித்தப்பா பையனை பாக்குறாரு, இவர் கொஞ்சம் மூத்த அண்ணனாவே தெரிகிறாரு. அந்த தம்பி வந்து எப்பா சரிப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு
அது சார், அது எங்கள் ஊர் பக்கம் என்னன்னா, சரி வயசுல சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் ஏப்பா வாப்பா
இல்ல, அந்த பையன் வந்து இவர் அண்ணன் கூப்பிடணும், ஏன் அப்பா அப்பான்னு இல்ல, இவருக்கு சித்தப்பா பையன் இல்ல.
சித்தப்பா இவ இவரு ஆ சார் ஓ வயசுல என்ன சார் பெரிய வித்தியாசம் இருக்கப்போ அந்த மாதிரி கூப்பிடுவோம். நான் எங்க பெரியப்பா புள்ள, அவருக்கு வந்து இப்போ அறுபத்தஞ்சு வயசு ஆகுது. ஆனா அவரை வாப்பா பாப்பா அதில் நடிச்சிருப்பார் ஒருத்தர், அவர் எங்க பெரியப்பா புள்ள. அவர் கூப்பிடுறப்போ நான் வாப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவேன்.
நல்லா இருக்கு.
ஹீரோயின் ஹீரோயின் உங்களுக்கு ஒரு கொஸ்டின். ஒண்ணும் இல்ல, இப்ப வந்து ஒரு சின்ன குழந்தைய ஹேண்டில் பண்றது பெரிய விஷயம்.
ஆ
அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க வந்து அந்த குழந்தைய ஹேண்டில் பண்ணும்போது ஏதாவது நீ பிராக்டிஸ் எடுத்தீங்களா, இல்ல உங்க சைட்ல இருந்து டேரக்டர் ஏதாவது சொன்னாங்களா? ஏன்னா ஒரு குழந்தை
இல்ல அது ஆக்சுவலி வந்து குழந்தை வந்து டைரக்டரோட பையன். ஸோ நான் வந்து ப்ராக்டிஸ் எதுவுமே எடுக்கல. ஃபர்ஸ்ட் முதல் நாள் அவனே சாரே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ரொம்ப ஷை தான், பொண்ணுங்க கிட்ட எல்லாம் போய் பேச மாட்டாங்கன்னு. அப்ப நான் வந்து சார் கிட்ட கேட்டேன், சார் நான் எப்படி சார் பண்றது? இல்ல இல்ல ரெண்டு நாளுக்கு அட்ஜஸ்ட் ஆயிடும்னு சொன்னாங்க. அப்படியே அட்ஜஸ்ட் ஆயிட்டோம்.
டேரக்டர் குழந்தையனால உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆயிட்டாங்க.
ஆமா. Thank you thank you thank you நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி. Thank you, thank you.
sir மறுபடியும் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன். பத்திரிகை ஊடக நண்பர்கள் நிச்சயமாக உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். எல்லாத்துக்கும் நன்றி.